அனைவருக்கும் வணக்கம். நேரிலால் நான் நேர்களுக்காக நான் V.S. Roma. அதாவது பசுவை பற்றி பார்க்கலாம். பசு என்பது இந்து சமய கலாச்சாரத்தில் மிகவும் புனிதமான விலங்காகவும் விவசாயத்துறையின் முதுகெலும்பாகவும் இது போற்றப்படுகிறது. இதனை தமிழர்கள் கோமாதா என்று அன்புடன் அழைப்பார்கள். அதாவது பசுவிலிருந்து பா பசுவிடமிருந்து கிடைக்கும் ஐந்து பொருட்களின் கலவையே பஞ்சகல்பம். இது ஒரு சிறந்த இயற்கை உரமாகவும் பயன்படும் மற்றும் மருந்து. பசுவில் பால் பசுவிட்டிருந்து நமக்கு பால், தயிர், நெய், கோமியம், அதாவது பசுவின் சிறுநீர், புண்ணியாசன டைமில் எல்லாம் அதை உபயோகிப்பார்கள். சாணம், பசு பால் குழந்தைகளுக்கு தாய்ப்பாலுக்கு அடுத்தபடியாக மிகச்சிறந்த ஊட்டச்சத்து பானமாக கருதப்படுகிறது. இதில் கால்சியம், வைட்டமின் டி மற்றும் புரதங்கள் உள்ளது. பசுவின் சாணம் வந்து இயற்கை உரங்கள். சுற்றுச்சூழல் சாணத்திலிருந்து பயோகேஸ் எனப்படும் எரிவாயு தயாரிக்கப்படுகிறது. மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு நமக்கு உதவிய பசு காளைகளுக்கு நன்றி செலுத்தும் விதமாக தமிழர்கள் மாட்டுப்பொங்கல் வைப்பார்கள். கோ பூஜை. எல்லா தெய்வங்களும் பசுவின் உடலில் வாசம் செய்வதாக நம்பப்படுவதால் சுப காரியங்களுக்கு முன்பாக கோ பூஜை செய்வார்கள். நன்றி.